வாங்க இன்றைக்கி நம்ம வறுத்து அரைச்ச கோழி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா சாப்பிடவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லோரும் கோழி குழம்பு வைப்போம். ஆனால் இந்த கோழி குழம்பை நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு நல்லா வறுத்துட்டு அது கூட கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பிரியாணி இலை, அதையும் அது கூட நல்லா பொன்னிறமாக வதக்கிங்க. அது தனியாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் வரணும். அதுக்கப்புறம் அதே பேனில் ஆயில் போட்டு சீரகம், சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை வதக்கிட்டு ஒரு கைப்பிடி நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா அதையும் அது கூட வதக்கிங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வெங்காயம் வந்த பிறகு அந்த தக்காளி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் எவ்வளோ நம்ம வதக்குறோமோ இந்த வறுத்து அரைச்ச கோழி குழம்பு டேஸ்ட்டு ரொம்பவே வரும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வதங்கின பிறகு சிம்மில் வைங்க அடுப்பை. இந்த மாதிரி வதங்கின பிறகு நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் கறி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கறி குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், வேறு எந்த தூளும் நான் சேர்க்கலை, போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா சுருள சுருள கிண்டுங்க. சிம்மில் வச்சு கிண்டி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி போடுங்க. மூடி போட்டு ஒரு 10 minutes slow cook ஆகட்டும். அப்பப்போ நீங்கள் கரண்டியை வச்சு மட்டும் கிண்டி விடுங்க. வேறு எதுவும் பண்ண தேவையில்ல, ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா ஸ்லோ குக் ஆகட்டும். இதில் வந்து ஸ்பெஷலே அந்த வறுத்து அரைச்ச மசாலா தான். நம்ம தேங்காய் கூட சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கும். நம்ம உங்களுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கணும்.
இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் வந்து இன்றைக்கி அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட நம்ம வறுத்து வச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்து நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணால் அது ஒரு 5 நிமிஷம் அதுக்கப்புறம் கொதிச்சா போதும். தேங்காய், அந்த வறுத்தரைச்ச மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான வறுத்து அரைச்ச கோழி குழம்பு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thank you for watching.